அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்த்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அறவழியை நமக்கு போதித்த வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அரசியலிலே அங்கவியல் என்ற தொகுதியில் எண்பத்தி ஏழாவது அதிகாரம் பகை மாட்சி. இதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, பகையுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார். முன்னால் படை மாட்சின்னு சொன்னார், படையுடைய சிறப்பு பற்றி. இப்போ பகைவனுடைய சிறப்பை, ஏன் பகைவனுடைய சிறப்பை சொல்கிறார் என்றால், பகைவன் எப்படிப்பட்டவன் என்பதை தெரிந்து கொண்டால்தான் நாம் அவனை வெல்ல முடியும். ஆகவே பகைவனுடைய சிறப்பு என்ன? சரி, பகைவன் எப்படி கிடைப்பான்? சிறப்பான பகைவனாக எப்படி அமைவான்? நம்மை விட உயர்ந்தவனாக பகைவன் எப்பொழுது இருப்பான் என்பதற்குரிய காரண காரியங்களை இதிலே ஆராய்கிறார். வலியார்க்கு மாற்றேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேகப் பகை. தம்மை விட வலியவருக்கு பகையாகி அவரை எதிர்த்தலை கைவிடல் வேண்டும். நம்மினும் மெலியவருக்கு பகையாவதை விடாமல் கொள்வதற்கு விரும்ப வேண்டும். அப்போ நம்ம பகைவன் எப்படி இருக்கணும்? நம்மை விட வலிமையானவனிடம் பகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. நம்மை விட மெலியவன் பகையாகி இருந்தால் அந்த பகையை தொடர வேண்டும். நம்மளை விட மெலியவன் தானேன்னு போய் அவன்கிட்ட போய் உறவு கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடாது. அந்த பகை அப்படியே இருக்கணும். அடுத்தது, அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு. தன் சுற்றத்தாரிடம் அன்பில்லாதவன், வலிய துணை இல்லாதவன், வலியன பலம் பொருந்திய துணை இல்லாதவன், தானும் வலிமையற்றவன், பகைவர்களை எவ்வாறு எதனால் போக்க முடியும்? அப்போ நமக்கு சுற்றத்தாரோடு அன்போடு இருக்கணும்.
அதாவது நம்ம சுற்றி உள்ள நாடுன்னு கூட வச்சுக்கலாம். வலிய துணை இல்லாதவன், சரியான நல்ல ஒரு ப வலிமையான துணை இல்லாதவன், தானும் வலிமை இல்லாதவன், இப்படிப்பட்டவன் எப்படி எதிரியுடைய பகையை போக்க முடியும்? அடுத்தது, அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எனியன் பகைப்பு. அஞ்சுபவன் முதல்ல எதுக்கெடுத்தாலும் பயப்படுபவன், அறிய வேண்டியதை அறியாதவன், அதாவது நுணுக்கங்களை, பிறருடன் பொருந்தாதவன், யாரோடையும் ஒத்துப்போகாதவன், எவருக்கும் கொடுத்து உதவாதவன், யாருக்குமே கொடுத்து உதவாவன், பகைவருக்கு பகைவருக்கு அழிப்பதற்கு எளியவனாவான். இப்போ பகைவன் வந்து ஈஸியாக ஒருத்தனை எவனை அழிப்பான்னா பயப்படுறவனை அழிச்சிடுவான், தெரிய வேண்டிய விஷயங்களை தெரியாமல் இருப்பவனையும் அழித்து விடுவான். பிறருடன் பொருந்தாதவன், யாரோடையும் நட்பு கொள்ளாதவன், அவனையும் சுலபமாக பகைவர் வென்று விடுவார்கள். எவருக்கும் கொடுத்து உதவாதவன், யாருக்கும் கொடுக்காம லோபியாக இருந்தான்னா அவனையும் பகைவர்கள் வென்று விடுவார்கள். நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது. நீங்காத சினத்தை உடையவன், நிறைவான மனநிலைமை மனநிலைமை இல்லாதவன், மன வலிமை இல்லாதவன் ஆகிய ஒருவன் மீது பகைத்து வெற்றி எளிதல் எக்காலத்தும் எவருக்கும் எளிதாகும். அப்போ அளவுக்கு அதிகமான கோபம் உள்ளவனாயிருந்தாலும் சரி, மன வலிமை, நிறைவான மன வலிமை, எந்த ச எந்த சூழ்நிலையும் ம மனசு தலங்காமல் இருக்கக்கூடியவனாக இல்லாமல் நிறைவான மனவலிமை இல்லாதவனையும் பகைவர்கள் வெல்வது எளிதாகும். வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. நீதி நூல்களை கல்லாதவன், அவை விதித்த செயல்களை செய்யாதவன், தனக்கு வரும் பழியை பாராதவன், பண்பற்றவன் ஆகியவனை பகைத்தலும் இனிதாகும். அப்போ இந்த நீதி நூல்படி நடக்காதவன், அந்த விதித்த செயல்களை செய்யாதவன், தனக்கு வரும் பழியை பாராத, என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லன்னு பண்பற்றவன், இந்த நாலு இதையும் உள்ளவனை பகைத்து கொண்டால் அது நல்லதுதான். காணா சினத்தான் கழிபெருங்காமத்தான் பேணாமை பேணப்படும். தன்னையும் பிறரையும் அறியாமைக்கு காரணமான சினம் கொண்டவன் மென்மேலும் பெருகும் காமத்தான் பகைமை பிறரால் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படும். கொடுத்தும் குழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மானாத செய்வான் பகை. தொடங்கும் போது உடனிருந்து பின் கேடு செய்ப கேடு செய்பவன் பகைமையை சில பொருள்களை அழியும்படி கொடுத்தாவது உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தொடங்கும் போது உடனிருந்து பின் கேடுகளை செய்பவன் பகைமையை சில பொருள்களை அழியும்படி கொடுத்தாவது உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
குணநிலானாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலானாம் ஏமாப்பு உடைத்து. நல்ல குணம் எதுவும் இல்லாதவனாய் குற்றங்களும் பலவாக உள்ளவன் எவ்வகை துணையுமே இல்லாதவன் ஆவான். அப்படி இல்லாததே அவன் பகைவருக்கு துணையாகும். அதாவது நல்ல குணம் இல்லாதவனா குற்றங்களும் நிறைந்தவனாக இருந்தால் அவன் எந்த தொகையுமே இல்லாதவன், துணை இல்லாதவன், தனிமையானவனாக ஆகிவிடுவான். சேர்வார்க்கு சேனிகளா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். நீதியை அறிதல் இல்லாதவரும் அஞ்சுபவரும் ஆகியவரை பெற்றால் அவரை பகைத்தார்க்கு உயர்ந்த இன்பங்கள் எல்லாம் சென்று நீங்காமல் பொருந்தி இருக்கும். அதாவது பகைவனுடைய சிறப்பை பற்றி சொல்கிறார். அதாவது எதிரி வீக்காக இருந்தால் அந்த பகைவனுக்கு சிறப்பாயிடுமா. கல்லான் வெருளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் உஞ்ஞானை ஒல்லாது ஒளி. நீதி நூலை கல்லாதவனோடு பகை கொண்டு அழிப்பதனால் வரும் சிறு பொருளை எப்போதும் நான் அடைவதற்கு நினையாதவனை வெற்றி புகழும் சேர்ந்திருக்காது. நீதி நூல்களை கல்லாதவனோடு பகை கொண்டு அழிப்பதனால் வரும் சிறு பொருளை எப்போதும் தான், அப்போ நீதி நூல்களெல்லாம் கற்றாமல் ஒருத்தன் இருக்கான், அவனை ஜெயிச்சு இது பண்ணால் அதனால் எந்த பெருமையும் கிடைக்காது என்று வள்ளுவர் பெருந்தகை குறிப்பிடுகிறார். இப்போ அதை ராமாயணத்தில் ஒரு சிறு காட்சியை பார்ப்போமே. ராவணன் முதல் நாள் போருக்கு போகிறான். ராவணனுக்கு பகைவன் ராமன் இல்லையா? ராமனுக்கு பகைவன் ராவணன், ராவணனுக்கு பகைவன் ராமன். முதல் நாள் போருக்கு போய்விட்டு போரில் எல்லா ஆயுதங்களையும் இழந்து விட்டான். அப்போ ராமன் ராவணனை பார்த்து சொல்கிறான், ஆளையா உனக்கு அமைந்தனை மாருதம் அறைந்த பூளையாயினை கண்டனை. ராவணா, நான் எத்தனையோ தடவை உனக்கு நான் வாய்ப்புகள் கொடுத்தேன், நீ திருந்தல்ல. இப்போ உனக்கு என்ன இருக்குது? ஆளையா உனக்கு அமைந்தனை. இப்போ உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? மாருதம் அறைந்த பூளையாயின கண்டனை. உன்னிடம் இருந்த ஆயுதங்கள், உன்னுடைய சக்தியெல்லாம் பறந்து போய் இன்றைக்கு வெறுங்கையோடு நிற்கின்றாய். அது என்ன உதாரணம் சொன்னாலும் கம்பன், மாருதம் அறைந்த பூளையாயினை கண்டனை. அதாவது பூளைப்பூன்னு ஒரு பூ, அந்த பூ என்ன ஆகும்னா லேசாக காத்தடித்தாலே பறந்து போயிடும். நம்ம அந்த பூவை கூட பொங்கலுக்கெல்லாம் வீட்டு வாசலில் வைப்போம், பூளைப்பூன்னு. அது காற்றில் அப்படியே லேசாக காற்றடிச்சா கூட உதிர்ந்து அது பாத்திர பறந்து போயிடும். அதே சூறாவளி வீசினா அது என்ன ஆகும்? இருக்கிற இடமே தெரியாது. அதுதான் சொல்றார், ஆலையா உனக்கு அமைந்தனை மாருதம் அறைந்த பூளையாயின கண்டினை. பூளைப்பூ மாதிரி அப்படி உன்னுடைய ஆயுதங்கள்லாம் சிதறப்பட்டு போய் நீ இன்னைக்கு வெறுங்கையோடு நிற்கிற. ஆகவே நான் உன்னோடு வெறுங்கையோடு நிற்கக்கூடிய உன்னோடு நான் போர் புரிய விரும்பவில்லை. இப்பொழுதும் உனக்கு அவகாசனே, இன்று போய் நாளை வானர். இன்னைக்கு போய் நாளைக்கு நீ தயார் பண்ணி கொண்டு ஆயுதங்களோடு வானர். இப்போ ராவணன் வந்து திரும்ப போகிறான். அதை கம்பன் அழகாக காட்டுவான். வாரணம் புரத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். ஆயுதங்களோடு வந்த ராவணன் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்து தலை குனிந்து வெட்கத்தோடு திரும்பி இலங்கைக்கு போகிறான். அது அழகாக சொல்லுவான், வான் நகும் மண்ணுயிரெல்லாம் நகும் அப்படின்னு சொல்லி அப்படி ஆகாயத்தை பார்க்கலாம் நிமிர்ந்து பார்ப்பான். தேவர்களெல்லாம் கைகொட்டி சிரிக்கிறார்களாம், ராவணா தோற்று போயிட்டேன்னு. கீழே பூமாதேவியை பார்த்தா பூமாதேவி சிரிக்கிறாளாம், என்ன இனி அடக்கி ஆண்டையே, இப்பொழுது உன்னுடைய கதி என்னன்னு. அப்போ எல்லா உயிர்களும் அவனை பார்த்து சிரிக்கிறதாக அவன் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு மனம் புழுங்கி திரும்புகிறானான். திரும்பின உடனே அந்த மாலியவான்னு அவனுடைய தாத்தா அவன் சொல்கிறான், அப்பா நான் தான் ராவணா, உனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, உனக்கு கேட்டியா அப்படின்னு கேட்டான். அப்போ ராவணன் அழகாக சொல்லுவான், நாசம் வந்து உற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன். தாத்தா எனக்கு பகைவன்னு சொல்லி ஒருத்தன் அற்பமான ஒரு மனிதன் தானேன்னு நினைச்சேன், இல்லை எனக்கு கெட்ட காலம் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியுது. நாசம் வந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன். என்னுடைய பகைவன் நேர்மையானவன், நல்லவன். ஏன் எதை எப்படி சொல்கிறேன்னா, அவன் என்னோடு சண்டை போட்ட பொழுது கூட அவனோட முகத்திலே ஒரு கடுமையை பார்க்கவில்லை. கூனி முதுகிலே மண்ணுருண்டையை எறிந்தான் என்று அவனுடைய கதையை கேட்டிருக்கிறேன். அந்த மண்ணுருண்டையை எப்படி விளையாட்டாக எறிந்தானோ அதே போன்று எந்த வகையான கோபமும் இல்லாமல் சாந்த ஸ்வரூபனாக என்னோடு போரிட்டான். சாந்த ஸ்வரூபனாக போரிட்டு அப்படிப்பட்ட அவனுடைய சாந்த ஸ்வரூபமே என்னால் தாங்க முடியவில்லை என்றால் உக்கிரகமாக அவன் போர் புரிந்தால் எனக்கு கெட்ட காலத்திலும் நல்லதோர் பகையை பெற்றேன்னு சொல்லுவான். அப்போ பகை மாட்சிங்கிறது இதுதான். பகைவனாக இருந்தால் கூட அவனும் நல்ல பகைவனாக இருக்க வேண்டும். கந்தபுராணத்தில் வரும் அருமையா. கந்தபுராணத்தில் முருகன் வந்து இதே மாதிரி தான் சூரபத்மன் முதல் நாள் போரில் தோற்று திரும்புவான். அப்போ சொல்லுவான், ஏதோ சிறு பாலகன்தான் என்னோட சண்டை போட வந்திருக்கிறான் என்று நான் சாதாரணமாக அவனோட சண்டை போட்டேன். ஆனால் அவன் பாலகன் அல்ல, அவனுடைய முகத்திலே தேஜஸ் இருந்தது, ஞானஸ்வரூபமாக இருந்தது. அவன் ஞானப்பழமாக திகழ்ந்தான்.
நான் பேதமையினால் அறிவில்லாதனால் நான் சிறுவன் என்று பாலகன் என்று நான் அவனோடு சண்டை போட்டேன். ஆனால் அவன் பாலகன் அல்ல அப்படி என்று பகைவரை பற்றி பெருமையாக சொல்லுவான். அப்படி என்றால் யார் ப யாருக்கு பகைமை எளிதாகும்னு கேட்டால், சுலபமாக ஒருவன் பகைவனை தேடிக்கொள்பவன் யார்னா அறிவில்லாதவன், நீதி நூல்களைப்படி நடக்காதவன், நீதி நூல் சாஸ்திரங்களை அறியாதவன். இவர்களுக்கெல்லாம் பகை என்பது இவர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியதில்லை, தானாகவே பகை உண்டாகிவிடும். நீதி நூல்களை கற்றிருந்தாலும் அதன்படி நடக்காதவனுக்கும் பகை உண்டாகிவிடும். இதுக்கு வாலி ஒரு உதாரணம். வாலிக்கு ராமன் பகைவன் கிடையாது. ஆனால் ராமன் வாலியை கொன்றான். ஏன் கொன்றான்னா, நீதி சாஸ்திரங்களை அறிந்த வாலியானவன் அதன்படி நடக்காமல் தன்னுடைய தம்பியை துன்புறுத்தி நாட்டை விட்டு சந்தேகப்பட்டு விரட்டியதோடு இல்லாமல் தம்பியுடைய மனைவியும் கவர்ந்து கொண்டான். ஆகவே இந்த அடாத செயல் செய்பவர்களுக்கு பகை என்பது தானாக தேடிக்கொள்ள வேண்டியதில்லை, பகை தானாக வந்துவிடும். அதான் பகை மாட்சிங்கிறது, பகையினுடைய சிறப்பு. அப்போ யாரை சுலபமாக வெல்லலாம் என்றால், எவன் தர்மத்தின் வழி நடக்காமல் அதர்ம வழியில் செல்கிறானோ, எவன் நீதி நூல்களை கற்காமல் இருக்கிறானோ, எவன் மற்றவர்களோடு பொருந்தி வாழாமல் சுற்றத்தாரை சுற்றத்தாரைனா பக்கத்தில் உள்ள நாட்டினரை அல்லது தனக்கு சேர்ந்தவர்களை பகைத்து கொள்கிறானோ, இவர்களுக்கெல்லாம் எதிராக வருபவர்கள் பகைவர்கள் பலம் பொருந்தியவர்களாக ஆகிவிடுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவனுடைய பலம் என்பது குறைந்துவிடும் என்பதை வள்ளுவ பெருந்தகை பகை மாட்சி என்ற தலைப்பிலே விளக்குகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறைகளுரம்பவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலரும்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.